Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பெண்களுக்கு தேவையான நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரியான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி மஷ்ரூமில் பார்த்திங்கன்னா பிரியாணி, குழம்பு, வறுவல் இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த மஷ்ரூமை நம்ம கடையிலேருந்து வாங்கின அன்னைக்கோ இல்லைனா அடுத்த நாளோ கண்டிப்பாக சமைச்சிடணும். நம்ம வந்து இதை யூஸ் பண்ணாமல் ஒரு 4-5 நாளைக்கு அப்படியே ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுருக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த மஷ்ரூமோட மேல் பகுதி எல்லாமே ஒரு மாதிரி கலர் மாறி போயிடும். இதோட அடிப்பகுதியிலையும் பார்த்திங்கன்னா இந்த தண்டுக்கு பக்கத்தில் ரொம்ப கருப்பு கருப்பாக ஆயிரும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லாமல் இந்த மஷ்ரூமை நம்ம ஒரு வாரம் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாலும் சரி, மஷ்ரூமோட கலர் கொஞ்சம் கூட மாறாமல் கருத்து போகாமல் நம்ம கடையிலேருந்து வாங்கின மாதிரி நல்ல வெள்ளையாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். மஷ்ரூமை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பேப்பர் பேக் தான் ரொம்ப ரொம்ப நல்லது. மஷ்ரூம்க்கு மேலே லைட்டாக கருப்பு கருப்பாக அங்கங்கே ஒட்டியிருக்கும். அதை மட்டும் லைட்டாக தட்டி விட்டுட்டு இந்த பேக்குள்ளே அப்படியே கொட்டிடலாம். இந்த மாதிரி பேப்பர் பேக்கில் வைக்கும்போது தான் மஷ்ரூம் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மஷ்ரூம் ஏதாவது தண்ணி விட்டாலும் இந்த பேப்பர் பேக் வந்து நல்லா உறிஞ்சிரும். இதை வந்து அப்படியே சுற்றிட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக மஷ்ரூமை வந்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணக்கூடாது. ஃப்ரிட்ஜில் சில்லர் இருக்கும்ல, அதாவது நம்ம பாலெல்லாம் போட்டு வச்சுருப்போம்ல, அந்த ட்ரேயில் இந்த மஷ்ரூமை வச்சிடலாம். சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேப்பர் பேக் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் அடியில் இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ போட்டுக்கோங்க. டிஷ்யூக்கு மேலே நம்ம மஷ்ரூமை வச்சுட்டு இதுக்கு மேலேயும் நம்ம ஒரு டிஷ்யூ போட்டுக்கலாம். இப்போது டப்பாவோட மூடி போட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிடுங்க. பேப்பர் பேக் இல்லைன்னா நீங்கள் இதே மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கலாம். மஷ்ரூமோட கலர் மாறாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சில சமயங்களில் நம்ம கடையிலேருந்து லெமன் வாங்கிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா லெமன் வந்து நல்லா காயாகவே இருக்கும். அதோட தோலுமே நல்லா கட்டையாக அழுத்தமாக இருக்கும். இதை வந்து நம்ம என்ன தான் அழுத்தி பிழிஞ்சாலும் சரி, அந்தளவுக்கு அதுலேருந்து நமக்கு ஜூஸ் எடுக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி நேரங்களில் இந்த லெமன்லேருந்து நமக்கு நிறைய ஜூஸ் கிடைக்கணும்னா நம்ம என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இந்த லெமனை வந்து நம்ம எப்போவுமே கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணாமல் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதையுமே நம்ம ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். அடுத்து நடுவில் கட்டையாக இருக்கிற இந்த ஒயிட் கலர் பார்ட்டையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது இதை வந்து நான் உங்களுக்கு பிழிஞ்சு காட்டுறேன் பாருங்கள். நான் வந்து ஒரு லெமனில் கால்வாசி மட்டும்தான் பிழிஞ்சிருக்கேன். அதுக்கே எனக்கு இந்த அளவுக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு. இப்போது மற்றதையும் பிழிஞ்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். சில சமயங்களில் நம்ம ஃப்ரிட்ஜில் வாங்கி வச்சுருக்க லெமனுமே அதோட தோலெல்லாம் நல்லா காஞ்சிருச்சுன்னா என்னதான் அழுத்தி பிழிஞ்சாலும் ஜூஸ் வந்து நிறைய வராது. ஸோ அந்த மாதிரி டைம்லேயும் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒரு லெமன் தான் பிழிஞ்சிருக்கேன், எவ்வளோ ஜூஸ் வந்திருக்கு பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம்.
இந்த டிப் வந்து நம்ம வீடியோவோட கமெண்ட்டில் ஒரு சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் இதெல்லாமே கடையிலேருந்து ஒரு பல்கான குவான்டிட்டியில், அதாவது நிறைய வாங்கிட்டோன்னா அந்த எண்ணெய் வந்து கெட்டு போகாமல் சிக்கு வாடை வராமல் ரொம்ப நாளைக்கு எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு சொல்லுங்கன்னு. இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய்க்கு மட்டும் இல்லை, தேங்காய் எண்ணெய், கடல் எண்ணெய் இந்த மாதிரி எந்த எண்ணெயாக இருந்தாலும் சரி இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா மிளகு தான். மிளகு எடுத்து நீங்கள் வச்சுருக்க எண்ணெய் பாட்டிலுக்குள்ளே இந்த மாதிரி போட்டு வச்சுருங்க. இந்த அளவு எண்ணெய்க்கு வந்து நான் ஒரு 4 மிளகு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து எண்ணெய் கூடுதலாக இருந்துச்சுன்னா நீங்கள் கூட கொஞ்சம் மிளகு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது எவ்வளோ நாள் ஆனாலும் சரி எண்ணெயில் வந்து சிக்கு வாடை வரவே வராது. நம்ம எப்போ யூஸ் பண்ணாலுமே இந்த எண்ணெய் வந்து நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான வாசனையோடு இருக்கும். நீங்கள் கிச்சனில் யூஸ் பண்ணுற எண்ணெய் பாட்டில் எந்த டைப்பில் இருந்தாலும் சரி, அதாவது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், கிளாஸ் இல்லை பிளாஸ்டிக் எதுவாக இருந்தாலுமே அதை வந்து இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ வச்சு சுற்றிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது பாட்டிலேருந்து வழியிற எண்ணெய் எல்லாத்தையுமே இந்த டிஷ்யூ வந்து நல்லா உறிஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் பாட்டில் வந்து ரொம்ப எண்ணெயாக இருந்ததுன்னா நம்ம கை தவறி கீழே போடுறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி டிஷ்யூ வச்சு சுற்றி இருக்கும்போது நமக்கு ஒரு க்ரிப்பும் கிடைக்கும், பாட்டில் வந்து வழுக்காமையும் இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். சில சமயங்களில் நம்ம வீட்டில் உரம் ஊற்றி வைக்கிற தயிர் பார்த்திங்கன்னா ரொம்ப புளிச்சு போயிடும். இந்த தயிர் ரொம்ப புளிச்சிருச்சுன்னா வீட்டில் இருக்க யாருமே சாப்பிட மாட்டாங்க. இதை வந்து நம்ம வேஸ்ட் ஆகிடுச்சுன்னு சொல்லி அப்படியே கொண்டு போய் கீழே தான் கொட்டுவோம். இனி வந்து இதை வேஸ்ட்டாக கொண்டு போய் கீழே கொட்ட வேண்டாம். இதில் இருக்க புளிப்பை மட்டும் நம்ம தனியாக பிரித்து எடுத்துட்டு இந்த தயிரை நல்ல புதுசாக ஃப்ரெஷ்ஷான தயிராக எப்படி மாற்றுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் தயிர் எடுத்திருக்க கிண்ணம் வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த தயிர்லேருந்து புளிப்பை எடுக்கிறதுக்காக நம்ம வந்து தண்ணி தான் சேர்க்க போகிறோம். நீங்கள் வந்து குடிக்கிறதுக்கு எப்போவுமே என்ன தண்ணி யூஸ் பண்ணுவீங்களோ அதை தான் நீங்கள் சேர்த்துக்கணும். நான் வந்து ஒரு 3/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த தயிரை வந்து நீங்கள் கலந்து விடவோ இல்லைனா இந்த கிண்ணத்தை ஆட்டவோ கூடாது. இதை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அப்படியே வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா தண்ணி மேலேயும் தயிர் கீழேயும் நல்லா பிரிஞ்சு நிற்கும். இப்போது மேலே நிற்கிற இந்த தண்ணியை மட்டும் வேறொரு கிண்ணத்தில் நல்லா மெதுவாக இருத்தி எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிண்ணத்தில் இருக்கிற தண்ணியில் நம்ம தயிரில் இருந்த புளிப்பு எல்லாமே இறங்கியிருக்கும். இப்போ இந்த தயிரில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புளிப்பு நல்லா கம்மியாயிட்டு நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற ஃப்ரெஷ்ஷான தயிர் மாதிரி இருக்கும். தண்ணி சேர்த்ததுனால தயிரோட கன்சிஸ்டன்சி வந்து கண்டிப்பாக மாறாது. ஏன்னா நம்ம சேர்த்த தண்ணி எல்லாத்தையுமே தனியாக பிரித்து எடுத்துட்டோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் சொல்ல போகிற இந்த டிப் வந்து நம்மள நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மள நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு பூரிக்கெல்லாம் மாவு பிசைறது ஒரு பிடிக்காத வேலை தான். ஏன்னா மாவை வந்து நல்லா அழுத்தி பிசையணும். அது மட்டும் இல்லாமல் மாவு வந்து கை ஃபுல்லாக நல்லா ஒட்டிக்கும்.
ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லாமல் நம்ம கை வச்சு கொஞ்சம் கூட அழுத்தம் கொடுக்கவே வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கையில் கொஞ்சம் கூட மாவு ஒட்டவே ஒட்டாது. அந்த அளவுக்கு ஒரே நிமிஷத்தில் எப்படி மாவு பிசைறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மிக்சி ஜார் தான். கொஞ்சம் பெரிய சைஸ் ஜாராக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நமக்கு தேவையான அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸ்டார்டிங்லேயே நம்ம வந்து அதிகமாக தண்ணி சேர்த்துட வேண்டாம், அப்புறம் மாவு வந்து ரொம்ப தண்ணியாக போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நீங்கள் ஃபுல்லாக அரைச்சிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக பல்ஸ் மோடில் போட்டு எடுத்தீங்கனாலே போதும். பல்ஸ் மோடில் போட்டு ஒரு 3-4 தடவை சுற்றினாலே போதும். இந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக வந்துடும். இப்போ இதை வந்து வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு பிசைஞ்சிங்கனாலே போதும். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்துடும். இப்போது இதை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சுட்டு நீங்கள் சப்பாத்தி போட்டிங்கனாலே போதும். சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். இனிமேல் மாவு பிசையணுமேனு யோசிக்க வேண்டாம். இதே மாதிரி ஒரே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இந்த மாவு பிசைஞ்ச மிக்சி ஜாரை தேய்ச்சி கழுவணுமே நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். இதுக்கும் ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது. நீங்கள் எப்போவுமே பாத்திரம் கழுவுற லிக்விடை கொஞ்சமாக இந்த ஜாரில் ஊற்றிக்கோங்க. இப்போ இது கூடவே இந்த அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு மிக்சியில் நல்லா அடித்து எடுத்துருங்க. இப்போ தான் நம்ம வந்து மாவு பிசைஞ்சதுனால இந்த மிக்சியில் ஒட்டியிருக்க எல்லாமே நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக கலண்டு வந்துடும். இதை வந்து நீங்கள் கீழே ஊற்றிட்டு தண்ணி வச்சு நல்லா கழுவி எடுத்துட்டிங்கன்னா மிக்சி ஜார் வந்து நல்லா பளிச்சுன்னு வந்துடும். இதில் வந்து நம்ம மாவு பிசைஞ்ச தடமே தெரியாது. சைடில் பிளேடில் எல்லா இடமும் நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடும். இந்த மெத்தட் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் மீன், இறால், சிக்கன், மட்டன் இந்த மாதிரி நான்வெஜ் எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம கையை வந்து என்ன தான் சோப், ஹேண்ட் வாஷ் எல்லாம் போட்டு நல்லா கழுவுனாலுமே நம்ம கையில் ஒரு மாதிரி கவுச்சி வடை வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி ஸ்மெல்லெல்லாம் நம்ம கையில் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வேண்டான்னு கீழே தூக்கி போடுற ஒரே ஒரு பொருளை யூஸ் பண்ணால் போதும். இதுக்கு நம்ம எடுத்துக்க போகிறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டீ தூள் தான். இது வந்து ஃப்ரெஷ்ஷான டீ தூள் கிடையாது. நம்ம டீ போட்டு முடிச்சுட்டு வடிகட்டி எடுக்கிற டீ தூளை நல்லா கழுவிட்டு காய வச்சு எடுத்திருக்கேன். டீ போடும்போது இஞ்சியும் தட்டி போட்டதுனால இஞ்சியோட தோலும் இதில் குட்டி குட்டியாக கலந்துருக்கு. இதை தான் இப்போ வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். இதை வந்து கையில் கொஞ்சமாக எடுத்துட்டு இதில் லைட்டாக தண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி கை ஃபுல்லாகவே நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா தேய்ச்சதுக்கப்புறமா கையை நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா கையில் நான்வெஜ்ஜோட ஸ்மெல் வந்து சுத்தமாக வரவே வராது. இதை வந்து நம்ம கையில் தேய்க்கும் போது நல்ல ஒரு ஸ்க்ரப் மாதிரி இருக்கும். கையை கழுவுனதுக்கப்புறமா கை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆம்லேட் போடுறதுக்கு, பொரியல் பண்ணுறதுக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி முட்டையை உடைக்கும் போது பார்த்திங்கன்னா முட்டையோட ஓடும் நமக்கு ரொம்ப குட்டி குட்டி பீசஸாக அதுக்குள்ளேயே விழுந்துடும். இதை வந்து நம்ம ஒரு ஸ்பூன் வச்சோ இல்லை கை வச்சோ எடுக்கிறதுக்கு எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் இது வந்து நமக்கு வரவே வராது. நழுவி நழுவி இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஓடிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரொம்ப சின்ன பீசஸாக இருக்க முட்டை ஓட நம்ம ஸ்பூனோ விரலோ யூஸ் பண்ணாமல் எந்த டென்ஷனும் இல்லாமல் ஒரே செகண்டில் ரொம்ப கூலாக எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் கையில் வச்சுருக்க முட்டை ஓட வச்சே எவ்வளோ சின்ன பீஸாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை ஈஸியாக எடுத்துடலாம். லைட்டாக இந்த மாதிரி உள்ளே விட்டு எடுத்தீங்கனாலே போதும், ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து வந்துடும்.
இந்த மாதிரி செய்யும்போது நீங்கள் முக்கியமாக இன்னொரு விஷயமும் கண்டிப்பாக செஞ்சாகணும். என்னென்னா, இந்த முட்டை ஓடை நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா தான் நீங்கள் இந்த முட்டைக்குள்ளே விடணும். கழுவாமல் வந்து உள்ளே விடாதீங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி முட்டை கூட உள்ளே விட்டு எடுக்கிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா இன்னொரு ஒரு ஈஸியான மெத்தட் கூட இருக்குது. உங்களோட விரலை இந்த மாதிரி நல்லா தண்ணியில் நனைச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து உள்ளே விட்டு எடுத்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக எடுக்க வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எல்லார் வீடுகள்லையுமே இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்களில் சமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு, பொரியல் பண்ணுறதுக்கெல்லாம் அலுமினியம் அப்படி இல்லைன்னா நான்ஸ்டிக் குக்வேர் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போல்லாம் பெரும்பாலும் நிறைய பேர் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரத்தில் சமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரத்தில் சமைக்கிறதுல நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இது வந்து நமக்கு ரொம்ப சீக்கிரமாக அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் இதில் சமைக்கும்போது நம்ம நிறைய எண்ணெய் சேர்த்து சமைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரம் வந்து நமக்கு நான்ஸ்டிக் மாதிரியே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தாலும் ஒரு தடவை கூட அடிப்பிடிக்கவே கூடாது அப்படின்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களோட பாத்திரம் வந்து நல்ல கனமானதாக இருக்கணும். முக்கியமாக அந்த பாத்திரத்தோட அடிப்பகுதி நல்ல கனமாக இருக்கணும். அப்போ தான் நம்ம சமைக்கும்போது சூடு வந்து நல்லா ஈவனாக பரவி எந்த இடத்துலையும் நமக்கு அடிப்பிடிக்காமல் இருக்கும். அடுத்த பாயிண்ட் என்னென்னா, நிறைய பேர் வந்து ஸ்டவ்வில் பாத்திரம் வச்சுட்டு பாத்திரம் சூடாகிறதுக்கு முன்னாடியே அதில் வந்து எண்ணெய் சேர்த்துருவாங்க. அந்த மாதிரி செய்யவே கூடாது. பாத்திரம் நல்லா சூடானதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து எண்ணெய் சேர்த்துக்கணும். நம்ம பாத்திரம் நல்லா சூடாயிருச்சுன்னு எப்படி தெரிஞ்சுக்கலான்னா, கொஞ்சமாக தண்ணி எடுத்து இதில் நீங்கள் தெளிச்சிங்கன்னா தண்ணி வந்து எவ்வளோ சூப்பராக பபிள்ஸ் மாதிரி உருண்டோடுது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றி சமைக்க ஆரம்பிச்சிங்கன்னா இந்த பாத்திரம் வந்து உங்களுக்கு நான்ஸ்டிக் பாத்திரம் மாதிரி இருக்கும். கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது. நமக்கு எண்ணெயும் அதிகமாக இழுக்கவே இழுக்காது. கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஊற்றி சமைச்சாலே போதும், ரொம்ப சூப்பராக வரும். ஸோ இனிமேல் நீங்கள் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் சமைக்க போகிறீங்கன்னா பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சான்னு செக் பண்ணதுக்கு அப்புறமா எண்ணெய் ஊற்றி சமைக்க ஆரம்பிங்க. கொஞ்சம் கூட ஒட்டாமல் ரொம்ப சூப்பராக சமைச்சு முடிச்சிருவீங்க. இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். மழைக்காலம் குளிர்காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம துணி துவைச்சி முடிச்சுட்டு வாஷிங் மிஷினை சரியாகவே காய விட மாட்டோம். கொஞ்ச நேரம் வாஷிங் மிஷினை திறந்து வச்சுட்டு மறுபடியும் நம்ம வந்து மூடியே வச்சுருவோம். ஸோ இந்த மாதிரி மிஷின் வந்து மூடியே இருக்கிறதுனால மறுபடியும் நம்ம வந்து திறக்கும் போது இதுலேருந்து ஒரு மாதிரியான ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரியான ஸ்மெல்லெல்லாம் மிஷின்லேருந்து வராமல் இருக்கிறதுக்கு இதுக்கு நம்ம எடுத்துக்க போகிறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லெமனோட தோல் தான். லெமன் ஜூஸ் செய்யும் போதோ இல்லை லெமன் ரைஸ் பண்ணும்போதோ தோலை வந்து நம்ம அப்படியே சும்மா வேஸ்ட்டாக தான் தூக்கி போடுவோம். ஸோ அதை வந்து நம்ம தூக்கி போடாமல் யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே நான் வந்து ஒரு மாஸ்க் எடுத்திருக்கேன். இந்த மாஸ்கில் ஒரு பக்கம் இருக்க எலாஸ்டிக் வந்து அந்து போயிருச்சு. ஸோ அதை தான் நான் வந்து யூஸ் பண்ணிக்க போகிறேன். மாஸ்கில் ஒரு பக்கம் மட்டும் கட் பண்ணோன்னா ஒரு பாக்கெட் மாதிரி வரும். இதுக்குள்ளே லெமனோட தோலை போட்டுட்டு நம்ம கட் பண்ண எலாஸ்டிக்கை வச்சு நல்லா டைட்டாக கட்டிடலாம்.
இப்போ இதை வந்து நம்ம வாஷிங் மிஷினில் போட்டு வச்சுட்டோம்னா அடுத்து நம்ம திறக்கும் போது இதிலிருந்து நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான ஸ்மெல் வரும். வாஷிங் மிஷினில் மட்டும் இல்லை, இதை வந்து நம்ம பாத்ரூமில் கூட நல்ல ஒரு ஃப்ரெஷ்னராக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கிறத கீழே இருக்க கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.